Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்காங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூருக்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு resale ப்ராப்பர்ட்டி, D T C P அப்ரூவலோடு இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் வீடு எடுத்திருக்காங்க. மேற்கு மற்றும் தெற்கு பார்த்த கார்னர் சைட் இது. இதில் பார்த்தோம்னா மேற்கு பார்த்த ஒரு வாசலும் கிழக்கு பார்த்த ஒரு வாசலும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் ஆகுது. டபுள் பெட்ரூம் வீடு. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.